ஹாய் friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பெண் உள்ளம் கொண்ட ஆண்கள். இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மூணாம் பாலினத்தர்லாம் கிடையாதுங்க. நம்மள மாதிரியே சாதாரண இயல்பான ஒரு ஆண்கள் தான். இவங்களுக்கு மீசை இருக்கும், அதாவது நம்மள மாதிரியே கேரக்டர்ஸ் இருக்கும், நம்மள மாதிரியே ஃபேன் ஷர்ட் போடுவாங்க. ஆனால் இருந்தாலும் ஆண்கள் கூட இவன் சேரவே மாட்டான். ஆண்கள் ஒரு கூட்டமாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல உட்காரவே மாட்டான். ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ் எங்கே இருந்தாலும் சரி தனித்துவமாக பெண்கள் கூட தான் இருப்பாங்க. எனி டைமும் பெண்கள் கூட அவங்க பேசும் கதைகளை கேட்டுட்டு அவங்கள மாதிரியே அவங்க பண்ணுற பாவனைகள்லாம் இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இதனாலே ஆண்கள் நிறைய பேர் இவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவோம். இந்த மாதிரி ஆண்கள் வந்து இந்த சமூகத்தில் உருவாகிற ரீசன் யாரு, இதனால நாட்டுக்கு கிடைக்கும் இழப்புகள் என்னென்ன, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்ணுள்ளம் கொண்ட ஆண்கள் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே இவங்க இப்படி உருவாகிறதுக்கு அவங்களோட தாய் தந்தையர் தான் காரணம். ஆமாங்க, இப்போ தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, ஏன்பா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடணும்ப்பா, சைலண்டாக இருக்கணும், எந்த வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாது, பள்ளிக்கூடம் போனோமா, காலேஜ் போனோமா, ஆஃபீஸ் போனோமா, வீட்டுக்கு வந்துடணும், இப்படியே மிரட்டி மிரட்டி பழக்கப்படுறதுனால இவங்க ஆண்கள் கிட்ட வந்து ரொம்ப மென்மையாக பழகுவாங்க. இப்போ ஆண்கள் எப்படி இருப்பாங்க, ஏய் வா மச்சான் வெளியே போகலாம், குடிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் விளையாடலாம் இப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏய் உங்க கூட சேர்ந்தா நான் கெட்டுருவோம்ப்பா, எங்கள் வீட்டில் இதெல்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா குடிக்கிற ஆண்கள் கூட நீங்கள் சேர தேவையில்ல, ஸ்போர்ட்ஸ் விளையாட கூப்பிட்டா நல்லது தாண்டா, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்ல, அதுக்கும் போக மாட்டாங்க. ஸோ இப்படியே இவங்க ஒதுங்கி நிற்கிறதுனால பெண்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு 4 பெண்கள் ஒரு காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ வேலையிலையோ அந்த இடத்துல இருந்து அவங்க கிட்ட போய் பேசுறது, உங்க வீட்டில் என்ன சமையல் அப்படின்ட்டு, அதாவது சென்டிமெண்டலாக டச் பண்ணி பேசி அவங்க கிட்ட இருக்கும் குறைகளையும் அவங்களோட வறுமைகளையும் கேட்டறிஞ்சிட்டு அதுக்கேற்ற சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த பெண்களுக்கும் இவங்க அடிமையாக இருக்கிறதுனால இவங்கள ரொம்ப பிடிக்கும். அதாவது அடிமை மீன்ஸ் நம்ம சொல் பேச்சை யார் கேட்குறாங்களோ அவங்கள நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆண்களை அந்த பெண்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால காலப்போக்கில் அவங்களோட நண்பர்களாகவே பயணிப்பாங்க. இப்படி பெண்கள் கூட பயணிக்கிறத இந்த ஆண்கள் வந்து அவங்க மேலே காண்டில் இருப்பாங்க. ஏண்டா எங்களால் ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ண முடியல, நீ என்னடா நான் எல்லா ஃபிகர் கூடயும் உட்காந்துட்டு இருக்கேன்னு இப்படி தான் அவங்க கேட்பாங்க. ஸோ இதனால வந்து அவங்க ஆண்கள் கூட வந்து உட்கார்ந்தாலும் இவன் கிடக்குறான், இவன் சரியான பொம்பளை மாதிரி அப்படி இப்படின்ட்டு இவங்க நிறைய வார்த்தைகளை பேசுவாங்க. அதாவது பொம்பளைன்ற வார்த்தை வந்து உயர்ந்த வார்த்தை தான், ஆனால் வந்து ஆண்கள் இப்படி அவங்கள கருதி இப்படி அழைப்பாங்க. ஸோ இவங்க இப்படி அதுக்கப்புறம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டான நேச்சர் உடையவங்க. இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா அப்பா வந்து ரொம்ப கடுமையாக இருப்பார். அதாவது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அப்பா எனி டைம் மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஏய் சும்மா இருந்தையா புக் எடுத்து படி, டிவி பார்க்காத, அது அங்கே போகாத இங்கே போகாத, அவங்க கூட ஏன் சேர்ற, கெட்டு போயிடுவ, சின்ன வயசில் கஷ்டப்படலன்னா பின்னாடி கஷ்டப்படுவ, எங்கள் அப்பா என்னை எப்படி அடிச்சார் தெரியுமான்னு மிரட்டியே வளர்க்குறதுனால அவன் ரொம்ப பயந்த சுபாவமாக இருப்பான். வெளியே யாரும் ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அவன் அரண்டு அமைதியாயிருவான். அதனால தான் குழந்தைகளை வந்து நம்ம வந்து அதட்டி வளர்க்கக்கூடாது. ஸோ அப்படி ரொம்ப அதட்டி மிரட்டி வளர்க்குறதுனால சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு என்ன பண்ணும், தாழ்வு மனப்பான்மையும், அதாவது இன்னொருத்தரை பார்த்து பயப்படுற பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா என்னங்க, டேய் பண்ணுறா பார்த்துக்கலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பக்கபலமாக இருக்கணும். ஸோ இந்த சொசைட்டியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் ஏய் நம்ம பையன் எங்கே போய் மாட்டிக்க போறான்னு சொல்லி நம்ம வெறுத்து ஒதுக்காம அந்த பையன் வந்து அவனுக்கு உண்டான கல்வி ஞானத்தில் அவனுக்கு உண்டான அறிவில் அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறத என்றைக்குமே பெற்றோர்கள் வந்து தட்டி கழிக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் போயிட்டீங்கன்னா வீரரான ஒருத்தன் உருவாகவே மாட்டான், போல்டான ஆளுங்க உருவாகவே மாட்டாங்க. இது பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி. சரி ஓகே, இந்த மாதிரி ஆளுங்களால மற்ற ஆண்களுக்கு என்ன இடையூறு வரும்னு கேட்டிங்களா? ஆமாங்க, இவன் கூச்ச நாசமே பட மாட்டான், பெண்கள் கூடயே சதா சர்வமாக சுற்றிக்கிட்டு இருப்பான்.
இவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த கூட்டத்தில் ஒரு 4 பெண்கள் இருக்காங்கன்னா இன்னொரு இளைஞர்கள் வந்து அந்த பெண்ணை விரும்புகிறாங்களோ இல்லை அந்த பெண்ணுக்கு இந்த இளைஞனை பிடிச்சிருக்கும், இவன் என்ன பண்ணுவான், கெடுத்து கீழே வெளியாக்கி விட்டுருவான். ஏங்க அவனை பற்றி தெரியாது உங்களுக்கு, அவன் நிறைய தண்ணி அடிப்பான், அவனுக்கு நிறைய அஃபர்லாம் இருந்திருக்கு, அவன்லாம் சொல்லியிருக்கான், என்னடா சொல்கிற, அப்படியாடா சொல்கிற, அவன் நல்லவன் மாதிரி என்கிட்ட வந்து பேசினானே, இல்லை இல்லை உனக்கு தெரியாது, நான் அவனை பற்றி தனியாக சொல்கிறேன் நீ வா அப்படின்ட்டு இவனுக்கு உண்டானே அந்த பெண் நேச்சர்லேயே இவன் அந்த பொண்ணை போட்டு குழப்பி இந்த ஆண்கிட்ட இருந்து பிரிச்சுடுவான். இதனால அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு துணையும் கிடைக்காது, இந்த ஆணுக்கு ஒரு நல்ல பெண்ணும் கிடைக்காது, ரெண்டு பேரோட கிரஷும் ஈடு இணை இல்லாமல் போயிடும். ஆனால் இவன் இந்த பெண் போல இருக்கிற ஆண் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து கெட்ட புத்தி இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் கூட பழகணும், தவறான பாலியல் நோக்கத்தோட பழகணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்காது. இவனுக்கு என்னன்னா ஆண்கள் கிட்ட அரவணைப்பு கிடையாது. காரணம் இந்த சமூகமும் அவங்க குடும்பத்தாரும் இவனை வந்து ஒரு பயத்தோட வளர்த்ததுனால அந்த பெண்கள் தான் இவனை வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த பெண்கள் கிட்ட பழகுறான். உதாரணத்துக்கு இவன் என்னென்ன கேம்லாம் விளையாடுவான் தெரியுமா? இவன் ஆண்கள் கபடியோ இங்கே ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டோ மல்யுத்தமோ நடந்துச்சுன்னா அதுக்கு வரமாட்டான். இவன் அதுக்கு மாறா போய் அந்த பெண்கள் வந்து புடவை கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும், அவங்களோட ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு வரதும், அவங்களுக்கு போயிட்டு என்ன பண்ணுவான், இந்த மெஹந்தி ஃபங்க்ஷனு இந்த மாதிரி கோல போட்டி இதுலலாம் இவன் போய் ஹெல்ப்பராக இருப்பான். ஸோ இந்த ஆண்களை ஏன்டா பொம்பளைங்க கூட இருக்க அசிங்கமா இல்லையாடான்னு கேட்டாலும் போடா அப்படிதான் இருப்பேன், டக்குன்னு அழுதுருவாங்க. ஆமாங்க, ஆண்களுக்கு அழுக வரும் தான், ஆண்களும் இலகிய மனசு படைச்சவங்க தான். ஆனால் இருந்தாலும் இவன் ஒரு படி மேலே போயிட்டு டக்குன்னு கண்ண கசத்தில் இவனை அடிச்சுக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க தான் இந்த பெண் உள்ளம் கொண்ட ஆண்கள். இவங்களால நாட்டுக்கு என்னடா கெட்டதுன்னு சொன்னேன்னு கேட்டிங்களா? ஆமாங்க, இந்த சொசைட்டிக்கு என்னைக்கா இருந்தாலும் இவங்கள மாதிரி ஆளுக்களால கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் துறையில் இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்போர்ட்ஸ்னா என்ன, ஸ்போர்ட்ஸில் வீரமிக்க, அதாவது போல்டான ஆள் தான் ஒரு ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்க முடியும். சோக சொங்கி போல இருந்தால் அந்த ஸ்போர்ட்ஸ் ஆடி நீங்கள் வின் பண்ண முடியுமா? இப்போ உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஹாக்கி, ஏகப்பட்ட விளையாட்டுகள் இருக்குது, மல்யுத்தம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பாக்ஸிங்லாம். இதில் யார் போகணும்? நல்ல உடம்புல ஸ்டாமினா இருக்கவங்க தான் போகணும். அப்படி ஸ்டாமினா இருக்கவங்க என்ன பிறப்புலேயே ஸ்டாமினாவோட உருவாகுறதுன்னு கேட்டால் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அறிவியல் பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து நல்ல ஃபுட் எடுத்துக்கிட்டான், நல்ல ரிலாக்ஸாக இருந்தால், நல்ல தூக்கம் இருக்குது, நல்ல முயற்சி எடுத்தானா அவன் வந்து ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறான். இவன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து சிறு வயதுலேருந்தே தாழ்த்தியும் நசுக்கியும் வளர்க்கப்பட்டவன், பயத்தினாலே வளர்ந்தவன். நாளைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸை இவன் போய் விளையாடினானா என்ன ஆகும்? தோல்வி தான் அடையும். இவனுக்கோ ஆர்வம் அதிகமாக இருக்கும், அதனால ஸ்போர்ட்ஸில் போய் முக்கியமாக ஃபஸ்ட்டு பேரை கொடுத்துருவான். ஸோ நல்ல ஸ்ட்ராங்கான இளைஞர்களுக்கு அந்த இப்போ இது கிடைக்காது, அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடுற பயன் கிடைக்காது. ஸோ இவன் போயிட்டு அங்கே தோல்வியை தான் அடைவான். இதனால் நாடு வந்து சோஷியலாக, அதாவது இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பின்னடைவை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் வந்து ஒரு மூன்றாம் பாலினத்தாக இருந்தால் விட்டுறலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த உடம்புக்குள்ள பாலின மாற்றங்கள் வருது, அதனால அவங்க ஆறாங்கன்னு விட்டுறலாம். ஆனால் இவங்களை வந்து ஒரு பேரண்ட்ஸாலே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு பெண்கள் குணம் படைத்த ஆண்கள்னு மாறுறதை கண்டிப்பாக நம்ம கேள்வி கேட்கணும்ல. ஏன்னா இன்னும் வர குழந்தைகளை வந்து எல்லா பேரண்ட்ஸும் எப்படி வளர்த்துட்டு இருக்காங்க, நம்மளை வளர்த்த மாதிரி இந்த பம்பரம் விளையாடு, கோலி விளையாடு, வெளியே கில்லி விளையாடணும், அதுக்கப்புறம் ஐஸ் பாய் விளையாண்டோம், ஆவின் மணி ஆவின் ஒருத்தன் மேலே ஒருத்தன் எகிரி குதிச்சு விளையாண்டோம், இந்த மாதிரிலாம் விளையாண்டோம். ஆனால் இன்னைக்கு இருக்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஃபோனை நோண்டி ரீல்ஸை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லா குழந்தைங்களும் தான் சொல்கிறேன். ஸோ இப்படியாப்பட்ட குழந்தைங்களுக்கு எப்படி அந்த போல்ட்னஸ் வரும்? நம்மளும் பேரண்ட்ஸ் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறோம். ஏன்னா வந்து இது எல்லாமே சிட்டி ஆயிடுச்சு, வெளியே போனால் கெட்டு போயிடுவேன்ட்டு அதை பேசாத, இதை பேசாத, அதை பார்க்காத, இதை பார்க்கான்னு வளர்க்குறோம். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து வீரியமாக வளராது. ஸோ வீரியமாக வளர்க்குறதுனால தான் ஒரு சிறந்த ஆண்மகன் கிடைப்பான். அந்த சிறந்த ஆண்மகனை தேர்ந்தெடுப்பதுனால தான் ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதுக்காக பெண்களுக்கெல்லாம் ஸ்ட்ராங் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது ஒரு ஆணுக்கு உண்டான அழகே அவனோட கட்ஸு. எதனாலும் அவன் கேள்வி கேட்குறதும் அந்த பெண்ணை விட அவன் மேல் நோக்கி இருக்கிறதும், அதாவது மேல் நோக்கி இருக்கிறதுனா நல்ல குணங்கள், அந்த பெண்ணை பாதுகாப்பாக அரவணைச்சு செல்றவன் தான் ஒரு சிறந்த ஆண். ஸோ உங்கள் கேங்கில் யாரும் பெண் குணம் படைத்த ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி நம்மளுக்கு சொல்லுங்கள், தெரியாத தெரிஞ்சுக்கிறோம். பெண் குணம் படைத்த ஆண்கள் யாரும் கோச்சிக்கிடாதீங்க. ஏன்னா அடுத்த சமூகமாச்சு இதே மாதிரி ஒரு கேரக்டரில் வரக்கூடாதுன்றது தான் நம்மளோட கருத்து. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ போட முடியுது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாய்.